சுகுணா ரிப்பி ஸ்கூலுடைய இருபத்தி நான்கு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குரிய கண்காட்சி இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அவனியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ங்கிற கண்காட்சி இரண்டு நாட்களாக நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல்ல படிக்கிற சில்ட்ரன் அவங்களுடைய பேரண்ட் இன்வைட் பண்ணியிருந்தோம். நேற்று அந்த ப்ரோக்ராம் வெறும் விமர்சையாக நடைபெற்றது. இன்னைக்கு ரெண்டாவது நாள். இன்னைக்கு எங்க ஸ்கூலை சுத்தி இருக்கிற ஸ்கூல்ஸ், கோயம்புத்தூர்ல உள்ள private schools, C B S E schools, government schools, government aided schools எல்லாத்தையும் இன்னைக்கு கூப்பிட்டுருக்கிறோம். இன்னைக்கு அவங்க பார்வையாளர் பார்வையாளராக இருந்து பெர்ஃபார்ம் பண்ற சில்ட்ரனை என்கரேஜ் பண்ண போறாங்க. இன்றைய ரெண்டாவது நாளில் துவக்கமாக ரோவர் லேண்டர் பண்ண வச்சோம். ரோவர் லேண்டர்ல இருந்து மூவ் ஆகி வந்து பார்வையாளர்கள் அனைவரையும் பிரமிக்க வைத்தது. இந்த ஒர்க்கிங் மாடலை செஞ்ச twelve A boy Peter and teacher physics sir mister Sasikumar இவங்களோட ஒத்துழைப்போட இன்னைக்கு வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் பிரமிப்பை கொடுக்கக்கூடியதாகவும், எப்படி ஒரு கண்ட்ரி ஒரு பெரிய ஈவெண்ட்டை வந்து லான்ச் பண்ணி சக்சஸ் பண்ணி கண்ட்ரிக்கு பெருமை கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு எங்க சுகுணா ரிப்வி ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸ், சுகுணா ரிப்வி ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மேல இதுக்கு அமௌண்ட் வந்து பயங்கரமா செலவாயிருக்கும், எல்லாருக்கும் தெரியும். ஒரு வெஹிக்கிள் லான்ச் பண்ணணும், அதுவும் ஸ்பேஸ் வெஹிக்கிள் லான்ச் பண்ணணும்னா you know the cost. எங்க சுகுணா ரிப்பி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் சேர்மன் எல்என் சாரை பொறுத்தளவிலும் சுகுணா மேம் பொறுத்தளவிலும் கரஸ்பாண்டன்ட் சுகுணா மேம் பொறுத்தளவிலும் குழந்தைங்களுக்காக இன்றைக்கு மட்டுமில்ல, நானும் இந்த ஸ்கூல்ல பத்தொன்பது வருடமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். தொடக்கத்தில் இருந்து மாணவர்களுக்கு எந்த வகையில் மாணவர்கள் திறனை வளர்க்க வேண்டுமோ அந்த வகையில் என்னென்ன உதவிகள் எல்லாம் செய்ய வேண்டுமோ, எந்தெந்த முயற்சிகளில் மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டுமோ, அவர்களிடம் மறைந்திருக்கும் திறமைகளை வெளிக்கொணர்வதற்கு இந்த மேனேஜ்மெண்ட்டை விட்டா, இந்த சுகுணா ரிப்பி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டை விட்டா எனக்கு தெரிஞ்சு வேற மேனேஜ்மெண்ட் நான் பார்த்ததில்லை. ஃபைனான்ஸை பொறுத்தளவுல any amount they're ready to spend spend அதுல வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதா இருக்கிறேன். ஏன்னா மெயின் எய்ம் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு என்னன்னா குழந்தைங்களை எல்லா வகையிலையும் ஆல்ரவுண்ட் டெவலப்மெண்ட் கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய சேர்மன் எலன் சாருக்கும் எங்க கரஸ்பாண்டன்ட் சுகுணா மேமுக்கும் ஒரு முக்கியமான தாரக மந்திரமாக வச்சுதான் இந்த ஸ்கூலை நடத்திட்டு இருக்காங்க. எங்கள்கிட்ட நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கு. இருந்தாலும் இது ஒரு மெட்ரிக் பள்ளி. மெட்ரிக் பள்ளியிலேயும் மாணவர்களை இந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறது வந்து இதுக்கு பேக் போன் வந்து எங்க chairman sir and Suguna ma'am தான்.
அது போக மாஸ்டர்ஸ் எல்லா வகையிலையும் ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப பக்கபலமா இருந்தாங்க எல்லா மாஸ்டர்ஸும். ஸோ அவங்களுடைய மு- முயற்சியில தான் இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு பொருள் காட்சி I think காட்சிப்படுத்த முடிஞ்சது எல்லா ஈவெண்ட்டையும் எல்லா ப்ராஜெக்ட்ஸையும். அதுல இன்னைக்கு மெயின் வந்து லேண்ட் பண்ண சந்திராயன் த்ரீ லேண்ட் பண்ணதான் இன்னைக்கு ஒரு கிரேட் சக்சஸ். I think ஒரு great vibe also there in the campus because we have today two two beautiful special invitees. அவங்க ரெண்டு பேருமே கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்து, ஒருத்தர் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்காரு ஸ்டில், அப்புறம் இன்னொரு சார் வந்து கவர்மெண்ட் சர்வீஸ் முடிச்சு வந்திருக்காங்க. சார் பேர் ஸ்ரீராம். இன்னைக்குள்ள ஸ்பெஷல் இன்வைட்டி சார் இன்னைக்கு வந்து ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு எல்லா ப்ரோக்ராம் எல்லா ப்ராஜெக்ட்ஸையும் விட்னஸ் பண்ணி ஃபைனலா சார் வந்து சில்ட்ரனை அப்ரிஷியேட் பண்ண போறாங்க. ஸோ சார் எங்க கேம்பஸ்க்கு வந்தது ஒரு கிரேட் வைப் எங்களுக்கு, எங்க சில்ட்ரனுக்குலாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். I think இவங்க சொல் சார் சொல்ற ஆம், கருத்துக்களை மாணவர்கள் எடுத்துக்கொண்டு வரும் காலங்களில் இன்னும் தங்களை மென்மேலும் வளர்ப்பதற்கு ரொம்ப உறுதுணையா இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks to the special invitees and finally once again all credit goes to my management.
Thank you so much, sir.
So it's no doubt about it. As a backbone of uh, our uh, chairman sir, um, Lakshmi Narayanasamy sir, and our president Suguna ma'am. Thank you. Thank you once again.